Hi, hello, good morning. Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது tayir upma. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
tayir upma செய்ய தேவையான பொருட்கள்: தயிர் 1 கப், ரவை 1 கப், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, எலுமிச்சை சாறு 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், இஞ்சி 1 துண்டு, பச்சை மிளகாய் 2, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு.
tayir upma பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். இதுல நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து மிக்சரை வந்து ரெடி பண்ண போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தயிர் இருக்கு, நல்லா கெட்டி தயிர். இது வந்து 1 கப். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கப் ரவைக்கு நம்ம வந்து 1 கப் தயிர் எடுத்திருக்கோம். இதை ஆட் பண்ணிட்டு 1 கப் ரவைக்கு நம்ம வந்து 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 2லேருந்து நம்ம 2.5 வரைக்கும் சேர்க்கலாம். உங்களுக்கு உதிரியா வேணும் அப்படின்னா நீங்க வந்து 2 சேர்த்துக்கலாம். அப்படி கொஞ்சம் உங்களுக்கு குழைவா வேணும் அப்படின்னா நீங்க வந்து 2.5லேருந்து 3 சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு 2.5 சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து நம்ம நல்லா கட்டி இல்லாம கலந்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ மோர் ஆக்கிட்டோம். இப்போ இதுல தேவையான அளவுக்கு உப்பு, இதுல கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இதுலயே கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, இதுல அடுத்ததா கொஞ்சம் பெருங்காயமும் இந்த மோர்லயே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மோர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இஞ்சி, பச்சை மிளகா, பெருங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இதோடைய ஃப்ளேவர் எல்லாமே வந்து இந்த மோர்ல இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம upma பண்ணும்போது நல்லா வந்து நமக்கு நல்ல ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். ஸோ இப்போ அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நம்ம அடுத்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து உப்புமாவை பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய மோர்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளேவருமே நல்லா இறங்கிருச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம வந்து ஒரு பேன் வச்சு தாளிக்கிறதுக்கு வந்து இதுல எண்ணெயும் விட்டு நல்லா காஞ்சிடுச்சு. இதுல நம்ம உளுத்தம்பருப்பை இப்போ முதல்ல சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போடும்போது நமக்கு அங்கங்கே வரும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறுறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா சூடு எண்ணெயில் நம்ம வந்து கடுகு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா உடனே பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சரியாக கலர் மாறலைன்னா நல்லா இருக்காது, கடுகோடைய ஃப்ளேவரும் மாறிடும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஃபர்ஸ்ட் நம்ம தாளிச்சிட்டு அது கலர் மாறும் போது நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி வருது. இந்த ஸ்டேஜில் இதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, இதில் 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதுலேயே கொஞ்சம் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ரவையை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரவை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல மாறணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். சாதா உப்புமாக்கும் இந்த உப்புமாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது, ஃபுல்லாகவே மோர் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இந்த ஃப்ளேவரே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், டெக்ஸ்சரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் நமக்கு சாப்பிடும் போது. இது வந்து சாதா உப்புமாவை விட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இப்போ ரவை பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு நமக்கு வந்து வெளியில வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை நம்ம சிம் பண்ணிட்டு இதில் இந்த மோரை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் இந்த மோரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ரவையை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், ஏற்கனவே நம்ம வந்து மோரில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம வந்து மறந்து சேர்த்துட்டோம்னா கஷ்டம். அதனால நம்ம வந்து இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. மொத்தமாக சேர்த்து நம்ம வந்து ஊற்றி இது வந்து வேக விட்டுடலாம். இப்போ upma பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எண்ணெய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. ரவையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த tayir upma பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து யூஸ்வல் upma விட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக தண்ணி ஊற்றி பண்ணுற மாதிரி பண்ணவே மாட்டீங்க. புளிச்ச தயிர் இருந்தால் போதும் நமக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் டைல்யூட் பண்ணி இந்த upma பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அது மாதிரி சுட சுட நைட்டில் நீங்கள் வந்து இது மாதிரி சூடாக upma பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறுகாய் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்க.